<laughs> என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு. <laughs>
இன்றைய சூழலில் பொதுவா கேட்கல, இன்னைக்கு திருவள்ளுவர் காலத்துல இருந்ததை சொல்லிட்டு இருக்க வேண்டாம்.
ஓ,
திருவள்ளுவர் இருந்து பேசுனீங்கன்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தி அப்ப சௌரியம் தான், அப்ப சந்தோஷம்தான். நாங்க கேட்கறது இன்னைக்கு நிலைமை என்ன? இன்னைக்கு அடுத்தவருக்கு உதவுனா அதனால நமக்கு சந்தோஷம் கிடைக்குதா சங்கடமா இருக்குதான்னு தான் கேள்வி. நான் இந்த திருக்குறளை திருவள்ளுவரை நம்பி அவர் சொல்றபடியெல்லாம் செய்வோம்னு நினைச்சு
ம்,
வாழ்ந்தேன்.
அது இவ்வளோ வருத்தமாக சொல்கிறீங்க?
அல்ல, அவர் எனக்கு கை கொடுக்கல, அதனால தான் எனக்கு அவர் சொல்றபடிதான் வாழ்றதுன்னு வச்சிருந்தேன். ஒரு நாள் பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்காக அப்படி சைக்கிளில் போனேன். தெரு போய் திரும்புறேங்க ஐயா,
ஆ
அங்க ஒரு ஆள் நின்றுக்கிட்டு இருந்தவன், ஐயா இங்க வாங்கன்னு ஏதோ செய்தி சொல்ல போறார், கேட்போம். கிட்ட போனோன்னு கேட்டான், நீங்க தான் சண்முக வடிவேலான்னு கேட்டான். ஆமா. அப்பனா கிட்ட வாங்க. நான் நினைச்சேன் ஏதோ ரகசியம் சொல்ல போறார் போல இருக்கு, போவோமேன்னு நினைச்சுக்கிட்டு கிட்ட போனேன். என்ன வாங்க, காது அவருக்கு எட்டுல போல இருக்கு அப்படின்ட்டு கிட்ட கிட்ட போன உடனே சார் பொல்லேர்னு ஒரு அறைய விட்டான், டேர்னு விட்டான். எனக்கு அப்படியே பொறி கலங்கி போச்சு. நான் ஒன்றும் கேட்கல அவன்கிட்ட. இப்ப எதுக்கு அடிச்சேன்னு கேட்டேன். அது கேட்கலாமா கூடாதா?
ம், கேட்கலாம் கேட்கலாம்.
அவன் சொன்னான், ஏதாவது கேட்டுனா இன்னொரு அறை விழுவும்னா. நான் போறேன்ப்பா ஒன்றும் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டேன். ஆனா என் மனசு அப்படியே சுழலுது. ஏன் அடிச்சான்? என்னமோ கூப்பிட்டான், கிட்ட வான்னா பொட்டேர்னு அடிச்சான். சரி, திருவள்ளுவர் என்ன சொல்றார்? நமக்கு தான் அவர் தானே குருநாதர். அவர் அவர் சொல்றார், இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல் அப்படின்னு சொல்றார். யாராவது உனக்கு கெடுதல் பண்ணான்னா அவன் வெட்கப்படும்படியா அவனுக்கு நன்மை செய்யின்னு சொல்றார். நான் முடிவு பண்ணிட்டேன், இப்போ நாம அவனுக்கு போய் ஒரு நன்மையை செஞ்சோம்னா அவன் வெட்கப்பட்டு தலை குனிஞ்சு நிற்பான், அதுதான் அவனுக்கு நாம கொடுக்கிற தண்டனை நினைச்சிட்டு என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவனை பார்த்தா அவனுக்கு ஒரு உதவி செய்யணும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு அல்ல, அன்னைக்கு சாயந்தரமே எனக்கு அந்த சான்ஸ் கிடைச்சி போச்சு.
ஆஹா, ம்,
அப்படி வர்றேன் சார், என்ன எவன் அடிச்சானோ அவனை ஒருத்த பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
சே,
இப்ப நமக்கு சந்தோஷம் வரணுமா இல்லையா?
ஆ,
காலைல நம்மளை அடிச்சான், இப்போ அடி வாங்க, ஆ எனக்கு அது வரல, திருவள்ளுவர் சொன்னபடி வாழ்றவன் இல்லை நான். இப்ப போய் அவனுக்கு உதவி செய்வோம். நான் செய்தாரை ஒருத்தல் அவர் நானும் நன்னயம் செய்யணுமேன்னு சொல்லிட்டு இங்கிருந்து போனேன். அடிச்சவன்கிட்ட கேட்டேன், ஏன் அவர் அடிக்கிற அப்படின்னு.
உன் வேலையை பார்த்துட்டு நீ போயா. இல்லையா தெருவில் ஒருத்தனை அடிக்கிறியா, அடிக்கலாமா அப்படின்னு. இந்த அவனுக்கு எனக்கு சொல்லியா நடு ரோட்டில் பிடிச்சி அடிச்சாக்கா நாலு பேர் கேட்பான். நான் கேட்குறேன், இப்ப எதுக்கு அடிச்ச அவரை அப்படின்னு. பத்து ரூபா வாங்கினான். ஒன்றரை வருஷம் ஆச்சு, கொடுக்க மாட்டேங்கிறான். இப்ப ரொம்ப இன்னைக்கு கொடுக்க போறியா இல்லையான்னு கேட்கிறேன். அதுக்கு அவன் என்ன சொல்றான், ஏன் பறக்கிற, ஏன் பறக்கிறியா, ஒன்றரை வருஷம் ஆச்சுடா நீ வாங்கி, உனக்கு முந்தி கொடுத்தவன்லாம் சும்மா இருக்கான், உனக்கு என்ன அவ்வளவு அவசரங்கிறான்.
சீனியாரிட்டி.
ஆமா, இப்ப நான் என்ன பண்றதுங்க, அதுக்காக தான் உதைக்கிறேன். ஏய்யா பத்து ரூபாய்க்காக ஒருத்தனை அடிக்கிறியே நியாயமா? ஓய், உனக்கு அவ்வளவு ரோசமா இருந்தா அந்த பத்து ரூபாய் நீ கொடு. அவர் நானு
நன்னயம்.
டக்குன்னு ஒரு பத்து ரூபாய் எடுத்து அவன்கிட்ட கொடு. இப்ப என்னங்க செய்யணும்? இப்ப அவன் என்ன பண்ணணும்? தலை குனிஞ்சி திருவள்ளுவர் சொன்னபடி, ஐயோ காலையில இவரை அடிச்சோம், இவர் நமக்காக பத்து ரூபா கொடுக்குறாரே, இன்னொருத்தன் நம்ம அடிக்காம காப்பாத்திட்டாரேன்னு சொல்லி தலை குனிஞ்சு நிக்கணுமா இல்லையா? அவன் பத்து ரூபாயை வாங்கிக்கிட்டு இப்பதான் நீ மனுஷன்ட்டு அவன் போயிட்டான். இவனை பார்க்குறான், காலைல நம்மளை அடிச்சவனே பக்கத்தில் உள்ளவன்ட்ட சொல்றான், இவர் இருக்கிறது தெரியாம அவங்ககிட்டையும் இவங்ககிட்டையும் கடனை வாங்கி அவன் அடிக்கிறான். இவரை காலையில் ஒரு அரை கொடுத்தா சாயந்தரம் பத்து ரூபா கொடுக்குறாரு.
ஏடி ஏடிஎம் மிஷின் மாதிரி.
காலைல ஒன்று கொடுத்தோம்னா சாயந்தரம் பத்து ரூபா. ஒரு இருபது ரூபா வேணா ரெண்டு அரையா கொடுத்தோம்னா இருபது ரூபா. ஒரு ஐம்பது ரூபா வேணுமா அஞ்சாறு. இந்த பாரு அஞ்சாயிரம் சாயந்தரம் வரும்போது வா. இப்போ உதவி தானே செஞ்சேன், எனக்கு என்னங்க கிடைச்சது? எனக்கு என்ன கிடைக்கணும்? மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி நடக்கணுமா இல்லையா? இப்ப திருவள்ளுவர் சொன்னதிலே எனக்கு சந்தேகம் வருது. அவர் சொல்றாரு எல்லாருக்கும் உதவி செய்யாதேங்கிற. நன்று ஆற்றல் உள்ளும் தவறு உண்டு, அவரவர் பண்பு அறிந்து ஆற்றா கடை. அவன் அவன் பண்பறிந்து உதவி செய்யணும்பா, எல்லாருக்கும் உதவி செய்யாதேங்கிற. அது மாதிரி இன்னைக்கு பார்த்தா பண்பறிந்து பார்த்தோம்னா எவனுக்கும் உதவி செய்யப்படாது. குடிக்கிறத பற்றி சொன்னார். குடிக்கிறத இப்ப என்ன ரைட்டுன்னு சொல்ல முடியுமா? அது இல்லை. எங்க பார்த்தாலும் குடிக்கிறது இருக்கத்தான் இருக்குது. முந்தி இருந்ததை விட இப்ப அதிகமாக இருக்கத்தான் இருக்குது. அதுலலாம் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனா யாரு போய் இதை திருத்துறது? இந்த என் பையன் தப்பு பண்றான், நான் தான் திருத்தணும். நானே குடிச்சா, நானே குடிகாரனா இருந்தா நான் என்ன பண்றது? இப்ப பாருங்க, எல்லாரும் எப்படி இருக்கான்னா, இதுக்கு ஒண்ணு உண்டாக்கியிருக்கான் சார், செவன் ஸ்டேஜஸ் ஆஃப் டிராங்கார்டுங்கிறான். நீங்க வந்து ஷேக்ஸ்பியர் படிச்சவங்க சொல்லுவாங்க, செவன் ஸ்டேஜஸ் ஆஃப் மேன் தானே சார். மனிதனுக்கு ஒரு ஏழு நிலைகள் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. குடிகாரனுக்கு ஏழு நிலைகள் இருக்கு. காக்கை, கொக்கு, கணக்கிளி, பேச்சில் ராவணன், பாய்ச்சலில் அனுமான், தூக்கத்தில் கும்பகர்ணன், விடிந்தால் விபீஷணன். ராமாயணத்தை அப்படியே கொண்டாந்து சேர்த்து சொல்லும்போது கூட ராமாயணத்தை மறக்கல பாருங்க அவன். அதுக்குதான் சொல்றேன், ராமாயணத்து மேல எவ்வளவு ஒரு பிரியம் இருந்தா.
ஒரே ஒரு சந்தேகம், உங்க மாணவரா?
என் மாணவராக இருக்கிற போது நல்லா தான் இருந்தாரு, அப்புறம் உங்க காலேஜுக்கு தான் வந்தார். இங்க ஆரம்பம் தான், அங்கதான் நிறைவு.
அண்ணே, ஒரு கட்டிடத்தினுடைய பலமே அஸ்திவாரம் தான்.
அஸ்திவாரம்.
நீங்க அஸ்திவாரம் நல்லா போட்டு அனுப்பியிருக்கீங்க, நாங்க சும்மா மேற்கூரை தானே.
இந்த காலத்துலதான் அஸ்திவாரத்தையே பேத்து எடுத்து விடுறானே. நீங்க கட்டடம் அஸ்திவாரத்தை விட ஸ்ட்ராங்கா இருந்தா நம்ம என்ன பண்ண முடியும்? அதுல பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மனிதனை இது எப்படியெல்லாம் கெடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நான் அண்மையில நாகப்பட்டினத்துல ஒண்ணு பார்த்தேன். ஒரு இடத்துல ஒரு ஆடு குப்பரை படுத்துக்கிட்டு கை காலெல்லாம் வெட்டி வெட்டி இருக்குது. எல்லாரும் சொன்னா, அந்த இந்த பக்கத்துல இருந்தவன்லாம் சொல்றான், நான் ஒரு மருந்து வாங்கறதுக்காக போனேன், மருந்து கடைக்கு பக்கத்துல இது நடக்குது, இதை வந்து கால்நடை ஆஸ்பத்திரிக்கு அழைச்சி போகணும் கொள்ளணும் என்னமோ சொன்னாங்க. இது வாழம் மாதிரி இருக்கு அப்படி இப்படின்னு சொன்னாங்க. பக்கத்துல இருந்த ஒருத்தர் சொன்னாரு, அது அல்லப்பா, இதுக்கு ஒரே வைத்தியம் தான் இருக்குன்னு சொன்னார். என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கடை ஒண்ணு பக்கத்துல இருந்திருக்கு, அதுல அபின் வியாபாரம் பண்ணியிருக்கான் திருட்டுத்தனமா. அபின்ங்கிறது உங்களுக்கு தெரியாது.
சின்ன சின்ன உருண்டையா அப்படி இருக்கும். போட்டான்னா நாள் பூராவும் அப்படியே இருப்பான், தண்ணியை மட்டும் தொட மாட்டான், அந்த மாதிரி இருப்பான். இது வச்சு வித்துட்டு இருந்திருக்கான். போலீஸுக்கு தெரிஞ்சு போலீஸு அவனை பிடிச்சிட்டு போயிட்டான். அந்த கொடுக்குற போது என்ன செய்வான் அவன், கொடுத்துட்டு அங்கே ஒரு வாளி இருக்கு பாருங்க, அதுல கை கழுவுவான், கையில ஒட்டி இருக்கிறத கழுவுவான். இந்த ஆடு அதை போய் குடிச்சிருக்கு. இதுக்கு பழக்கமாயிட்டு அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு போனோடனே அந்த தண்ணி இல்லை, அது வந்து பார்த்தது தண்ணி இல்லைன்னு உடனே கை காலெல்லாம் வெட்டி எடுக்குது. நான் நினைச்சேன், இந்த ஆட்டுக்கே பழகிட்டாக்கா இப்படி நரம்புகளை எல்லாம் இப்படி பாதிக்குதே, மனுஷனுக்கு எவ்வளவு பாதிக்கும், எவ்வளவு பாதிக்கும், அவ்வளவு பெரிய கெடுதல். அதையும் மீறி ஒருத்தன் குடிக்கிறான்னா அவனுக்கு என்ன, அவனுக்கு தெரியுது சார். கழித்தானை காரணம் காட்டல், தூநீர் குளித்தானை தீத்துரியற்று அப்படிங்கிறார். அவனை திருத்தவே முடியாது, பழகத்தான் கஷ்டம். பழகிட்டான்னா அவனை திருத்தவே முடியாது, திருத்தவே ரொம்ப கஷ்டம், அதை விட கஷ்டம். அவன் இப்ப போனான்னா என்ன பண்றான், உழுவுறான். தண்ணிக்குள்ள உளுந்தவனை நெருப்பு எடுத்துட்டு போய் தேட முடியாதுங்கிறார். நெருப்பு எடுத்துட்டு போய் தேட முடியாதுன்னு திருவள்ளுவர் சொல்றார். அப்ப இவனெல்லாம் என்ன பண்ணிட்டான்னு சொன்னா, ஒரு வகையில கத்துக்கிட்டான். கத்துக்கிட்ட பிறகு அவனால அதுல இருந்து மீண்டு வர முடியவில்லை. இப்ப பெண்கள்லாம் சொல்றீங்கல்ல, நம்ம திரைப்படங்கள்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, டீ கடையில போய் டீ குடிக்கிறது மாதிரி தண்ணி அடிக்கிறத காட்டுறான். டீ கடையில போய் டீ குடிக்கிறது மாதிரி, வா வாடா டீ குடிச்சிட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி வாடா தண்ணி அடிச்சுட்டு வருவோங்கிறான், போறான். நான் இப்ப இல்லை, இது நான் ஆசிரியராக இருந்த போதே பள்ளிக்கூடத்தில் இன்டர்வல் விடுவாங்க ஒரு பதினோரு மணிக்கு. அந்த நேரத்தில் ஒரு அஞ்சாறு பையனுங்க ஸ்கூலை விட்டு வெளியில போறானுவோன்னு செய்தி தெரிஞ்சது. எங்க என்ன செய்யறானுவோன்னு போய் பார்த்தோம். அப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டது, பெரிய கோயில் இருக்குல்ல, திருவாரூர் பெரிய கோயில் இருக்குல்ல, அது உள்ளர சின்ன சின்ன கோட்டங்கள்னு சொல்றோம்ல, சின்ன சின்ன கோஷ்டம் அது இருக்கு. அதுல அங்க யாரும் போக மாட்டாங்க. அந்த இடத்துல போய் உட்காந்துக்கிறானுவோ. அங்க ஒருத்தன் கொண்டு வந்து இந்த பொட்டலம் பொட்டலமா கொடுக்குறான். சாப்பிட போகாம சாயந்தரம் பள்ளி விடணும்னு போறானுவோ சார். இந்த போதையிலேயே கிடந்துட்டு சாயந்தரமா இந்த பையன் வீட்டுக்கு போறானுவோ.
அந்த அளவுக்கு கெடுதல். அது என்னமோ ஒரு பொட்டலம் கொடுக்குறான், அதுக்கு என்னமோ ஒரு பேர் சொல்றான், வெள்ளையா இருக்கு அது கொடுக்குறான். இப்ப அந்த அஞ்சு பையன் செய்யறான். இப்ப கோயில்ல போய் ஈவோ கிட்ட சொல்லி இந்த மாதிரி பிள்ளைகள்லாம் வர்றானோ பார்த்தங்க அப்படின்னு சொல்லி என்னமோ ஏற்பாடு பண்ணோம்னு வைங்க. அறத்தை காக்க வேண்டிய பொறுப்பு ரொம்ப முக்கியமா ஆசிரியர்களுக்கு உண்டு இல்லையா? ஆசிரியர்கள் இன்னைக்கு சரியா இல்லையே அப்படிங்கிறது அவருடைய ஆதங்கம். ஆசிரியர் சொன்னதை மாணவன் கேட்கணும் இல்லைங்களா? அதானே ஆசிரியர் சொன்னதை மாணவன் கேட்கணும். விஸ்வாமித்திரர் சொன்னதை ராமன் தனக்கு பிடிக்கலைன்னாலும் செஞ்சான். முத முத கன்னி போர் செய்யறோம், ஒரு பெண்ணை போய் அடிக்கலாமான்னு நினைச்சான். பெண்ணென பெருந்தகை மனத்திடை நினைச்சான். அது அவன் தெரிஞ்சுக்கிட்டான். அடே அவ பொம்பளை இல்லடா, என்னையே திங்காம விட்டுருக்கான்னா என் உடம்புல சதை இல்லை, கோதனை உண்டிலல், ஒரு சக்கையா இருக்கேன்னு என்னை விட்டுட்டாலே தவிர இல்லைன்னா என்னையும் திக்கிறவதான் அவ. அவளையுமா பொம்பளை நினைச்ச அட்றான்னா. அப்பதான் சொன்னா, நீங்க சொன்னீங்களே வேதமே சரின்னு சொல்லலைன்னாலும் நீ சொன்ன செய்யற, ஆசிரியர் சொன்னதை நான் கேட்கிறேன் அப்படின்னு தானே சொன்னான். அப்ப ஆசிரியர் சொல்றத மாணவன் கேட்கணும். ஆசிரியனும் மாணவன் கேட்கிற மாதிரி சொல்லணும். மாணவனுக்கு கடமை இருக்கிற மாதிரி வாத்தியாருக்கும் கடமை இருக்கு, வாத்தியாருக்கு இருக்கிற மாதிரி மாணவனுக்கு இருக்கு. மாணவன் என்ன நினைக்கிறானோ அதை தெரிஞ்சுக்கிட்டு வாத்தியார் சொன்னார், அடே அவ பொம்பளை இல்லை ஆடுறான். இப்ப இவன் என்ன நினைச்சான், தப்புன்னு தெரியுது, நீ வாத்தியார் சொல்லிட்ட அடிக்கிறேன்னு அடிச்சுட்டான். சொல்லுக்கும் கடிய வேக சுடுசரம் பாஞ்சுதுன்னு சொல்லி சொல்லிட்டீங்க, ரைட். ஆனா அவன் வளர்ந்ததுக்கு அப்புறம் வாத்தியார் சொன்னா கேட்க மாட்டேங்கிறானே, அதுக்கு என்ன பண்றது?
நீங்க அப்படி சொல்லி கொடுத்துருக்கீங்கன்னு அர்த்தம்.
அல்ல, வாத்தியாரை விட பையன் வளர்ந்துட்டான்னு அர்த்தம். வாத்தியார் சொல்றார், அதுவும் குலகுரு சொல்றார், வசிஷ்டர் சொல்றார், நீ வாடா திரும்பின்னு கூப்பிடுற. பரதன் கூப்பிட்டான், வரலன்ட்டான். அதுக்கு பிறகு இவர் கூப்பிடுறார், நீ வந்து ஆட்சிக்கு வந்துருன்னு சொல்லி சொல்றார். அப்ப அவன் என்ன சொன்னான் தெரியுமா ராமன்? வாத்தியார் சொன்னா கேட்க வேண்டியது தானே, தப்பா இருந்தாலும் செய்யணும்னு நினைச்சாலே முதல்ல செஞ்ச, இப்ப ஏன் நீ செய்யல? இப்ப என்ன சொல்றான், நீ வாத்தியாராடாங்கிறான்.
அதுக்கு ஒரு வார்த்தை சொல்றான்,
தேன் தருமா
தேந்தரு மலருளான் சிறுவ
சிறுவர்.
ஒன்றை ஏன்ற பின் மறுக்கும் ஈட்டவோ. உன்னை ஒத்துக்கிட்டதுக்கு பிறகு அதை மறுக்கலாமா சொல்லு அப்படின்னு வாத்தியாருக்கு புத்தி சொல்றான் மாணவன். அப்ப வாத்தியார் சொன்னா கேட்கணும்னு அர்த்தம் இல்லை, வாத்தியார் சரியா சொன்னா கேட்கணும். வாத்தியார் சொல்றது சரியா இருக்கணும். வாத்தியார் என்ன செய்வார்? இப்ப இருக்கிற வாத்தியாருக்கெல்லாம் என்ன கஷ்டம்னு கேட்டீங்கன்னா, பாடங்கள் நிறைய இருக்கு. நான் முந்தி படிச்சவன், எனக்கு இப்ப அதுல என்ன இருக்குன்னே தெரியல. ஆனாலும் நடத்தணும், ஆனாலும் நடத்தணும், ஏதோ நடத்துறேன். அந்த பையன் என்ன பண்றான், அது கூகுளில் அதுல இதெல்லாம் பார்த்துட்டு வந்துடுறான். அவனுக்கு என்னை விட கொஞ்சம் கூடுதலா தெரியுது. நான் இதை சொன்னா நீங்க தப்பா சொல்றீங்களே சாருங்கிறான். எனக்கு கோபம் வந்துடும். என்னை விட நீ ரொம்ப பெரியவனா இங்க வரான்னு அடிக்கிறேன். அவன் என்ன செய்யணுமோ செய்யறான், அடுத்தபடி என்ன செய்யறான். எதுக்கு சொல்றேங்க, நிலைமை மாறி இருக்கு. நீங்க ராமாயண காலத்துல இருந்த மாதிரி இப்ப இருக்க முடியாது. காலம் மாறி இருக்கு. நாம அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும். அறம் என்பது ஒண்ணும் இல்லை. நீங்க அன்னைக்கு இருந்த அறம் இன்னைக்கு இல்லை. அதாவது அவனே ராமனே. நான் ஒரு காலத்துல சார் ஒருத்தர் பேச்சுன்னா உயிரே விடுவேன் சார். அவர் பேச்சை கேட்கறதுக்காக நான் ரொம்ப தூரம் போயிருக்கேன். இப்ப சமீபத்தில் அவர் பேச்சை கேட்டேன். இதுக்கா இந்த அழைச்சி அலைஞ்சோம்? சரி, அவரு முந்தி பேசுற மாதிரி தான் பேசுறாரு. அவர்கிட்ட ஒன்றும் மாற்றம் இல்லை. நான் வளர்ந்துட்டேன். எனக்கு முதல்ல பெருசா தெரிஞ்சது இப்ப தெரியல. காலம் மாறி இருக்கிற போது எல்லா மாற்றங்களும் ஏற்படுது. ஒருத்தன் வளர்றான், அவன் வளரல. மாணவன் இப்ப வளர்ந்துருக்கிறான், ஆசிரியரால வளர முடியல. அவர் முந்தி படிச்சதை அப்படியே வச்சிருக்கிறார். இப்ப என்ன செய்யணும்? இது கொஞ்ச நாளைக்கு இருக்கும் சார். இதுக்கு பிறகு வர்ற ஆசிரியர்கள் நல்ல ஆசிரியர்கள், தேர்ந்தவர்கள்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா எல்லாம் சரியா வந்துடும். நீங்க எல்லாமே கெட்டு போச்சுன்னு சொல்ற வேலை வச்சுக்காதீங்க சார். வாத்தியார்ல யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படி செய்யறான்.
இப்போ ஒரு வாத்தியார் இருக்கார், எங்க திருவாரூர்ல ஒரு வாத்தியார் இருக்கார், டியூஷன் நடத்துவார் சார். பொம்பளை பிள்ளைங்க நிறைய வரும். அவர் என்ன செய்யறாரு, அஞ்சு மணிக்கெல்லாம் முடிச்சு அதை அனுப்பிடுவார். சப்போஸ் ஏதாவது ஒன்று எழுதுறதுக்குள்ள லேட் ஆகி நாலு பிள்ளைங்க கொஞ்சம் நேரம் கூட ஆயிட்டா அவர் என்ன பண்றார், அழைச்சிட்டு வந்து அதை பஸ்ஸில் ஏற்றி ஊருக்கு அனுப்பிட்டு தான் போறார். அதுக்கு எதுவும் வந்துடப்படாதுங்கிறதுக்காக, அதுக்கு எந்த கெடுதலும் வந்துடப்படாதுங்கிறதுக்காக ஏற்றி கண்டக்டர் சொல்லி இதை கங்களாஞ்சேரியில் இறக்கி விடு, இதை வைப்பூரில் இறக்கி விடுன்னு சொல்லி சொல்லி இறக்கு. ஆசிரியர்களில் நல்லவர்கள் ரொம்ப பேர் இருக்காங்க, கெட்டவன் ஒருத்தன் ரெண்டு பேர் இருக்கிறான். அந்த இப்ப என்ன பேப்பர்ல எதுங்க வரும்? நல்லது வராது. நல்லது இயற்கை தானுங்களே, அது வராது. நாலு காலோட ஒரு கண்ணுட்டி பிறந்ததுன்னு எங்கேயாவது செய்தி வருமா? அஞ்சு காலோட பிறந்தா வரும். அஞ்சு கால் கண்ணுட்டியா எங்க பார்த்தாலும் பிறக்குது? ஒன்னே ஒண்ணு பிறந்தது, அது பேப்பர்ல வந்தது. எவனோ ஒருத்தன் தப்பா நடந்தான், அது பேப்பர்ல வருது. எல்லா ஆசிரியர்களும் நல்லா இருக்காங்க. எப்ப அது பேப்பர்ல வருதோ அப்பவே எங்கேயோ ஒண்ணு நடக்குதுன்னு அர்த்தம். எங்க பார்த்தாலும் நடந்தா பேப்பர்ல வராது.
ஆனாலும் எதிர்கட்சி தலைவருக்கு அநியாய ஆசை, நிறைய நடக்கணுமா?
இவர் சொல்ற மாதிரி ஐயா நீங்க இருந்தீங்க, உங்க பேர் பேப்பர்ல வந்ததா? ஏன் கெட்டவர்னு அர்த்தம்? நல்லவரா இருந்தாரு வரல. இப்ப பேப்பர்ல பேர் வருதுன்னாலே எங்கேயோ ஒண்ணு தப்பா நடக்குது, அதை எடுத்து எழுதுறான். நீங்க இது எங்க பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் நடக்கும் சார். எல்லா இடத்துலையும் எங்கேயாவது ஒரு தப்பு நடக்கதான் நடக்கும். தப்பையே நாம பெருசா சொல்லக்கூடாது. இப்ப பேப்பர் வந்துட்டு டிவி வந்துட்டுது, எல்லாத்துலயும் என்ன பண்றாங்கன்னா வேற எதுவும் செய்தி கிடைக்கலன்னா இதை எடுத்து போடுறான். நீங்க அதனால அறமே இல்லாம போயிட்டு கெட்டு போயிட்டு சார், ஒரு ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முந்தி நான் தினம் வாக்கிங் போவேன். கால் நாலு பேரோட சேர்ந்து போவேன். ஒருத்தர் அவர் என்ன போயிட்டார், அவர் இங்கே போயிட்டார், இவர் இங்கே போயிட்டார். நான் ஒருத்தர் ஆள் துணை இல்லை, தனியாக போகிறேன். ஒருத்தர் டெல்லிக்கு போனவர் ஒரு வாரம் ஆகும் சார் நான் வரத்துக்குன்னு போயிட்டார். ரெண்டு மூணு நாள் தனியாக போனேன். மூணாவது நாள் என் பின்னால ஒரு அம்மா வருது.
ஒரு ஐம்பது வயசு ஒரு லே அம்மா வர்றாங்க, முஸ்லீம் அவங்க. அந்த அம்மா முஸ்லீம் பொம்பளை வர்றாங்க. நான் நின்னா அவங்க நின்னுறாங்க. யாரோ ரெண்டு பேர் வர்றாங்க, பேசுறேன்னா அவங்களும் நின்னுறாங்க. நான் நடந்தா நடக்கிறாங்க. வர்றாங்க, அப்புறம் எங்கேயாவது ஒரு சந்துக்குள்ள போறாங்க, போயிடுறாங்க, நான் போறேன். இது ரெண்டு நாள் நடந்துச்சு. மூணாவது நாள் என்னடா அவங்க வர்றாங்களே இப்படி வர்றாங்களேன்னு பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் பார்த்தேன், நீங்க யாருமான்னு, வீட்டுக்கு வாங்கன்னு. சரின்ட்டு போனேன். பக்கத்துல தான் அவங்க வீட்டுக்காரர் இருக்கிறார் சார். அவருக்கு ஒரு கால் இல்லை. அவர் அந்த வீட்டு திண்ணையில உட்கார்ந்துருக்காரு. அவர் ஒரு சாக்கு தைக்கிற ஏழை தொழிலாளி. அவர் வந்து அந்த சக்கரை வண்டி இப்படி மிதிச்சுக்கிட்டு போற வண்டி இருக்குல்ல, அதுதான் வச்சிருக்காரு, உட்கார்ந்துருக்கார். அந்த திண்ணையில உட்கார்ந்துருக்கார். வாங்க ஐயா வந்துட்டீங்களான்னார். நான் போனோன்னு உட்காருங்கன்னு பெரிய திண்ணையில என்ன உட்கார வச்சாரு. திண்ணை திண்ணை அவர் உட்கார்ந்துருக்காரு. இந்த அம்மா வந்தாங்க அப்படின்னு நான் தான் வர சொன்னேன். என்னன்னு ரெண்டு மூணு நாளாக பார்க்குறேன், தனியாக போகிறீங்க, வயசான காலம், எங்கேயாவது தடுமாறி மாதிரி விழுந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு. என் பொண்டாட்டியும் வாக்கிங் போகிறா, நீ கொஞ்சம் நேரம் கழிச்சு போகிற, இப்போ போய் ஐயா கூட போனீங்கன்னா அவனுக்கு துணையாக இருக்குமேன்னு சொன்னேன், அதனால வர்றாங்க என்ன. இது வந்து அந்த காலத்துல தான் நடந்துச்சா? இப்பவும் நடக்குது இல்லை? இப்பவும் நடக்குது இல்லை? இன்னொருத்தருக்கு உதவணுங்கிற எண்ணம் இருக்குல்ல. இது பேப்பர்ல வந்ததா சார்? போட மாட்டா சார்.
இனிமே வரும்.
இதை போட்டா பேப்பர்ல விற்காது, இதை போட்டா பேப்பர்ல விற்காது. நான் அப்படியே போகும்போது ஒரு பொண்ணை அப்படியே தொட்டுட்டேன்னு வைங்க, அது வந்துடும். சும்மா கையை வீசும்போது பட்டிருக்கோம், இந்த ஆளு இதுக்கு தான் வாக்கிங் போறான்னு இப்பதான் தெரிஞ்சதும்மா. சார், ஆசிரியர்கள்லாம் ரொம்ப அருமையா இருக்கிறாங்க. முந்தியெல்லாம் அரசு பள்ளியில சரியா இல்லைம்பாங்க. இன்னைக்கு பார்த்தா போட்டி போட்டு அவங்கெல்லாம் வேலை செய்யறாங்க, போட்டி போட்டு வேலை செய்யறாங்க. இப்போ ஒரு புள்ளி விவரம் நேத்தி வந்திருக்குது பாத்தீங்களா? இதுக்கு முந்தியெல்லாம் இந்த ஐஐடி மாதிரி உள்ள இடங்கள்ல அரசு பள்ளி மாணவர்கள் எவ்வளவு பேர் சேர்ந்தான்? ஆறு பேர் சேர்ந்தான். இப்ப அறுபத்தாறு பேர் சேர்றான். அவங்கெல்லாம் உழைக்காமலா போய் சேர்ந்தான்? உழைக்கிறாங்க, எல்லாம் செய்யறாங்க. ஐஐடில எல்லாம் போய் சேர்ந்திருக்காங்க. இவ்வளவு பேர் அரசு பள்ளி மாணவர்கள் சேர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உழைக்கிறாங்க, உழைக்கிறாங்கன்னு அர்த்தம். நல்லா இருக்காங்க ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் பெரும்பாலும் நல்லா இருக்காங்க. யாராவது ஒருத்தன் அப்படிதான் இருப்பான். எல்லா இடத்துலையும் அப்படி. நம்ம பிள்ளைங்க நாலு பிள்ளைங்க இருந்தால் எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. அதுலேயே ஒருத்தன் தண்ணி அடிக்கிறான், அவனை என்ன பண்றது? அப்பா வளர்த்த வளர்ப்புன்னா அந்த மூணு பேரையும் நான் தானே வளர்த்தேன்.
அவன் நல்லா இருக்கான்ல, அதுக்கு யாரு காரணம்? நான் தானே. நான் வந்து என்கிட்ட படித்த மாணவர்களை பார்த்தாக்கா பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்கெல்லாம் சில பேர் இருக்காங்க. அதை பார்த்துட்டு நான் கொஞ்சம் திமிரா இருந்த போது தான் நினைச்சேன், நம்மளால தான் இவன்லாம் இப்படி இருக்கான், அவன் அவனால தான் அவன் அப்படி இருக்கான். நான் வந்து நினைச்சிட்டு இருக்கிறது நம்மகிட்ட பாடம் படிச்சது தான், நம்மகிட்ட படிச்சு உருப்படாம போகாம இப்படி வந்ததே அவனுடைய திறமையினால தான் வந்திருக்கான். நான் நான் நினைச்சேன் நம்மளால தான் வந்தான்னு. அது நான் சொல்லியிருக்கிறேன். டீ கிளாஸ் கழுவுற பையனை பார்த்தேன், அவன் வந்து சொன்னான் உங்கள்கிட்ட தான் படித்தேன்னு சொன்னான். என்கிட்ட படிச்சுட்டு ஏன்டா இந்த வேலைக்கு வந்திருக்கேன் என்ன? அது என் சொந்த திறமையினால தேடிக்கிட்ட வேலை. என்ன அர்த்தம்னா, உங்ககிட்ட படிச்சதோட இருந்திருந்தா இதுக்கும் உருப்படாம போயிருப்பேன். என்கிட்ட கொஞ்சம் திறமை இருந்ததுனால இந்த வேலைக்கு வந்திருக்கேன். அப்படியே ஒருத்தன் அவனும் என்கிட்ட தானே படிச்சான். அப்ப எல்லாருக்கும் நான் தானங்க வாத்தியாரு. என்னால இல்லை, அவனாலதான். அவனாலதான் அவன் வந்தான். நான் அவனுக்கு ஆசிரியராக இருந்தது எனக்கு பெருமை. ஆகையினால நீங்க வந்து அறமே இல்லாம போயிட்டு அப்படின்லாம் சொல்லாதீங்க சார். அறம் தவறி நடந்தவன் அந்த காலத்துலயும் இருந்தான். இப்ப எங்க அப்பா சொல்லுவார் சார், எப்ப பார்த்தாலும் அந்த காலம் மாதிரி இப்ப இல்லடாம்பார். ஏன் இப்ப என்ன கெட்டு போச்சு அப்படின்னு. எங்க காலத்துல பத்தொன்பது ரூபாடா பவுனு, பவு ஒரு பவுன் பத்தொன்பது ரூபா வித்துச்சான். அவர் சொல்லுவார், நீ எத்தனை பவுன் வாங்கினேன்னு கேட்டேன். ஒன்றும் வாங்கல. பத்தொன்பது ரூபா தானே, ஒரு ஐம்பது அறுபது பவுன் வாங்கி வச்சிருந்துருக்கலாம்ல அப்படின்னா. இல்லடா பத்தொன்பது ரூபா இல்லடா. இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் விற்கிது, வாங்குறான்ல. எது வளர்ச்சி? விலை குறைச்சலா கூடுதலாங்கிறது இல்ல. ஒரு சட்டையை ஒன்பது நாளைக்கு போட்டுக்கிட்ட காலம் இப்போ ஒன்பது சட்டை வீட்டுல இருக்குல்ல. இதுதான் வளர்ச்சி. நீங்க எல்லாமே வீணா போயிட்டு வீணா போயிட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. அறம் நிறைய இருக்கு, கெட்டு போனது ஒண்ணு ரெண்டு இருக்கு. அதை காமிச்சு இதனாலதான் அப்படி போயிட்டு, ஆகவே உலகமே சரியா இல்லை. ராமங்க ராமனே முதல்ல கேட்கலாம், மறுபடியும் கேட்க மாட்டேங்கிறான். இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி. நீ வாத்தியாரான்னு கேட்டான். அதோட அவன் பேசுற பேச்சை பார்த்தா வாத்தியார மா மாணவன் பேர் சொல்லக்கூடாது சார். மாணவனை தான் ஆசிரியர் பேர் சொல்லலாம், அது அப்பா பேர் சொல்லி சொல்லலாமா? என்னை வந்து எங்க வாத்தியார் என்ன சொல்லுவார் தெரியுமா? டேய் ரத்னசாமி மாமன் தானே நீ அப்படிம்பார். ஏன்னா எங்க அப்பாவுக்கும் ஒரு வாத்தியார். என்ன அவங்க எங்க அப்பாவை நினைச்சு சொல்றாரு அவர். அவர் சொல்றது சரி, நான் அவர்கிட்ட கேட்கலாமா, நீ வந்து சீனிவாசையர் மாமன் தானே அப்படின்னு கேட்டா ஓங்கி இழுத்துற மாட்டாரு. இவன் கேட்கறான் சார் ராமன் அப்படி. ராமன் என்ன சொல்றான், நீ வந்து வசிஷ்டர் தானேன்னு தானே சொல்லணும். வசிஷ்டரோட அப்பாவை சொல்லி தேன்தரு மலர்வுளான் சிறுவ பிரம்மாவனுடைய மகனே அப்படின்னு சொல்றான்னா, நீ இப்ப மாணவனா போயிட்ட, நான் வாத்தியாரா போயிட்டேன்னு ராமன் சொல்றான். ஆகையினால இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கணுமே தவிர எல்லாமே கெட்டு போயிட்டு போயிட்டுன்னு அவர் மாதிரி சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அவர் மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாக்கா நம்ம பாட்டுக்கு இப்படியே இருக்க வேண்டியதுதான். இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி வாழ முடியாது. ஆகையினாலே அறம் ஒன்றும் பழுதாகி போய்விடவில்லை, இருக்கிறது. இல்லாததும் ஒன்று ரெண்டு இருக்கிறது, அது அப்படிதான் இருக்கும்.